இந்த தானப்ப நாய்க்கர் கடமை நிறைவேற்றி விட்டார். இனி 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 நிம்மதியாக நிம்மதியாக.
விடமாட்டேன், விடமாட்டேன். தந்தையே, உங்கள் ரத்தத்தின் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், உங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கிய கயவர்களை கண்டுபிடித்து பழிக்கு பழி வாங்கிய தீருவேன். ஏ தாயகமே, கயவர்களின் கல்லறையை திறந்து வைத்து இனி நித்தம் நித்தம் வீசும் ரத்தத்தின் வாசம். இது உங்கள் மீது சத்தியம் தந்தையே, உங்கள் மீது சத்தியம்.
தானப்பநாயக்கரின் திருக்குமரனே, தங்கள் தந்தையாரை இழந்து வாடும் உங்கள் சோகத்தில் நாங்களும் பங்கு கொள்ளவே வந்திருக்கின்றோம். ஆயிரம்தான் உங்களுக்கு ஆறுதல் கூறினாலும் தங்கள் தந்தையார் இழந்த இடத்தை யாராலும் நிறைவு செய்ய முடியாது என்பது எனக்கும் தெரியும். இருந்தாலும் விதிவசத்தால் இத்தகைய செயலெல்லாம் மனிதர்கள் ஜீரணித்துக் கொள்ளத்தான் வேண்டும்.
ஆமாம் சிற்பியாரே, அதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதுதான் இயற்கை வகுத்த சட்டமாகிவிட்டது சிற்பியாரே. ஏதோ உங்களை போன்ற பெரியவர்களின் ஆசையும் துணையும் தான் எனக்கு பெரும் ஆறுதலாக இருக்கிறது.
தங்கள் தந்தையார் தன் இன்னுயிரை கொடுத்து ஆலய திருப்பணி இடையிலேயே தடைபட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே தங்கள் தந்தையார் தன் இன்னுயிரை கொடுத்து பொருட்கள் களவு போகாமல் அதை தங்களிடம் கொடுத்து என்னிடம் ஒப்படைத்திருக்கின்றார். சரித்திரம் உள்ளவரை அவர் பெயர் நிலைத்திருக்கும். நல்லவர்கள் யாரும் அவ்வளவு சீக்கிரம் அவரை மறந்துவிட மாட்டார்கள்.
கலை அமுதா, உன் தந்தையின் மறைவு உனக்கு மட்டுமல்ல, எனக்கும் இந்த நாட்டுக்குமே பேரிழப்பாகும்.
கடமைக்காக தன் உயிரையை தியாகம் செய்த மகாவீரராவார் உன் தந்தையார். அவரை இழந்து வாடும் உனக்கு என் சார்பாகவும் இந்த நாட்டின் சார்பாகவும் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி அரசே, மிக்க நன்றி. என்னுடைய தந்தை இறுதியாக என்னிடம் கேட்டுக்கொண்டது, கடமை தவறாத இந்த தானப்ப நாயக்கன் தன்னுடைய கடமையை சரிவர நிகழ்த்தி விட்டேன் என்று தங்களிடம் நினைவு கூறச் சொன்னார் அரசே.
அந்த கடமை வீரரை என்றும் என்னால் மறக்க முடியாத கலையமுதா. அவரை போன்ற ஒரு நல்லவரை நீ நாடு முழுவதும் தேடினாலும் கிடைப்பது மிக கடினம். அவர் வகித்து வந்த பொக்கிஷ அதிகாரி பொறுப்பை நீ யாரிடம் ஒப்படைக்கலாம் என்பதுதான் என் முன் எழுந்திருக்கும் மிகப்பெரிய கேள்வி.
அரசே, இப்பதவிக்கு நாம் ஏன் அங்கெங்கும் தேடி அலைய வேண்டும்? பேசாமல் நமது கலையமுதனையே நியமித்து விட்டால் என்ன?
ஆமாம் அமைச்சரே, நீங்கள் கூறுவது உண்மைதான். கலையமுதா, இன்று முதல் உன் தந்தையின் இடத்தை நீதான் நிறைவு செய்ய வேண்டும். அவர் வகித்து வந்த பொக்கிஷ அதிகாரி பொறுப்பை பொறுப்புடன் ஏற்று நீ நிர்வகித்து வர வேண்டும்.
அரசே, என்னை மன்னியுங்கள் அரசே, என்னை மன்னியுங்கள். நீங்கள் எனக்கு இட்ட ஆணையை நிறைவேற்ற முடியாதவனாக இருக்கிறேன். இந்த பல்லவ நாட்டு குடிமக்களுக்கும் உங்களுடைய ஆட்சிக்கும் நல்லதொரு உறவு ஏற்படும் வரை நான் தங்களுடைய ஆட்சியில் எந்த ஒரு உயர்ந்த பதவியும் வகிக்க மாட்டேன் அரசே. என்னை மன்னியுங்கள்.
கலையமுதா, ஏதேதோ கூறுகின்றாயே, எனக்கு ஒன்று விளங்கவில்லையே.
அரசே, தாங்கள் இப்பொழுது என் தந்தையின் மறைவிற்காக வந்திருக்கிறீர்கள். இப்பொழுது அதை பற்றி பேசுவது அவ்வளவு சிறந்ததல்ல அரசே. நேரம் வரும்பொழுது நானே தங்களுக்கு இதை பற்றி தெளிவாக கூறுகிறேன்.
அமைச்சரே, கலையமுதன் தன் தந்தையை இழந்துவிட்ட அதிர்ச்சியில் ஏதேதோ உளறுகிறான். அவன் மனக்குழப்பத்தில் இருப்பதாக தெரிகின்றது. எனவே அவன் அதிர்ச்சியிலிருந்து மீளட்டும், தன் துயரத்தை மறக்கட்டும், பிறகு பேசிக்கொள்வோம். அதுவரை தானப்ப நாயக்கர் வகித்து வந்த பொக்கிஷ அதிகாரி பொறுப்பை கூடுதலாக நீங்களே ஏற்று நிர்வகித்து வர கேட்டுக்கொள்கின்றேன்.
சரி அரசே, அப்படியே செய்கிறேன்.
மருது,
சொல்லுங்க பூசாரி.
எப்படியா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து என் தங்கச்சிக்கு பிடிச்சிருந்த பேய ஓட்டிட்டோம்.
ஆ, அப்படியா?
ஆ,
நீங்க உங்களுக்கு தங்கச்சிக்கு பேயோடு முடிவே பண்ணிட்டீங்களா?
இதுல என்னடா சந்தேகம்? அவ தான் நேற்று சாராயத்தையும் சுருட்டையும் குடிச்சதுல இருந்து அமைதியா இருக்கிறான். அதுல இருந்தே தெரியலையா உனக்கு?
அப்பாடா, நான் தப்பத்தண்டா சாமி.
ஆ, ஏன்?
ஏனா உன் தங்கச்சி அடிச்சு அடி இன்னும் வலிக்குதுயா.
என் தயவு செய்து விட்டுரு, நான் ஊர் பக்கம் பார்த்து போயிடுறேன்.
சரி. டே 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 டே, அதுக்குள்ள என்னடா அவசரம்? நீ எங்கள் ஊருக்கு வேலை தெரியுது.
நானா என் வேலை நான் எங்கள் ஊரில் கூட போய் பார்த்துக்கிறேன்.
ஆ
தயவு செய்து என்னை விட்டுரு. இனிமேல என்னால் உன் தங்கச்சி அடி வாங்க முடியாதியா?
டே, இந்த அடிக்கே நீ இப்படி சொல்றிய, நாங்கெல்லாம் எப்படி வாங்கியிருப்போம்?
யோ நீ அண்ணையா, உன் தலையெழுத்து எனக்கு என்ன?
ஆ
நான் ஊராமட்டு பையா?
சரி சரி, நானே ஒரு பக்கம் வீங்கி போய் ஓரமாக உட்காரலான்னு வந்தேன்.
ம்
நீ இன்னொரு பக்கம் எனக்கு வீங்கி வைக்கிற. ஒரே நிமிஷம் இரு, ஒரு முழுங்க தண்ணியாவது குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ நீ என்னமோ பண்ணு.
நாதா, என் பிராண நாதா, என்னை விட்டு எங்கே செல்ல போகிறீர்கள்? இங்கே பாருங்கள், உங்களை பிரிந்து ஒரு கணம் கூட என்னால் இருக்க முடியாது.
உன்னாலையா நான் இருந்தேன்னா செத்துருவேன்.
என்னையும் இங்கே பாருங்கள், என்னையும் உங்களுடன் அழைத்து செல்லுங்க. என் நாதா.
டே டே, தண்ணி குடிக்க தாண்டா போனேன்.
யோ பூசாரி, யோ நான் ஒண்ணுமே பண்ணலையா?
என்னடா அதுக்குள்ள என்னென்னமோ நடக்குது.
யோ யோ அதெல்லாம் வேணாம்.
ஆ
நீ என்னமோ குணமாயிருச்சுன்னு சொன்னேல, குணமாயிடுச்சுன்னு சொன்னேல, என்ன இப்ப நான் தாங்கிறா.
என்னது? ஆமாம். ஆ
மச்சான் மச்சான்னு முத உயிரெடுத்தா, இப்ப நான் தாங்கிறா.
ரெண்டு நாளாக அமைதியாக தான் இருந்தா. இவ பண்ணுறத பார்த்தா என் குடுமையெல்லாம் பிச்சுக்கிட்டு ஆடலாம் போல தோணுதியா.
யோ இல்லையா, நீ கண்டதை பிச்சுக்கிட்டீனா அப்புறம் இந்த வீட்டை விட்டே என்னால போக முடியாது.
ஆ ஆ ஆ
நாதா, என்ன நாதா, என்னை விட்டு நீங்க செல்ல போகிறீர்களா?
ஐயோ ஆமாமா.
இங்கே வாங்க நாதா, உங்களை என் இதயம் என்றும் சிறையில்
ஆ
ஐயோ
அடைத்து வைத்திருக்கிறேன்.
அம்மா, அம்மா மோகினி,
என்னை விட்டு நீங்க எங்கேயும் போக முடியாது.
அம்மா மோகினி,
அண்ணா, ஏன் அண்ணா கோழி திருடன் போல் முழித்துக் கொண்டே இருக்கிறீர்கள்?
இது வேறயா?
என் நாதாவை என்னுடன் சேர்த்து வையுங்கள் அண்ணா.
யோ
மோகினி,
ஆ
பூசாரி,
உனக்கு இந்த நாதம் வேண்டாம்மா. பழனியிலிருந்து ஒரு சித்தநாதனை பிடிச்சிட்டு வந்திருக்கேன்.
அண்ணா, எனக்கு இந்த முட்டைக்கண்ணு நாதம் தான் வேணும்.
ஆ
இந்த நாதம் தான் என் இதயத்தை திருடின நாதன். எனக்கு இந்த நாதம் தான் வேணும்.
யோ பூசாரி, என்னையா நடக்குதுங்க?
ஆ
ஆடு நடக்குது, கோழி நடக்குது.
இவன் என்ன நாதாங்கிறான், என்னமோ புடிச்சு வச்சுக்கிட்டாலாம், எதையோ கவர்ந்துக்கிட்டாலாம், என்னையா நடக்குது?
எல்லாம் நடக்கும். ஆ ஆ டே மருது, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயமெல்லாம் உனக்கு தெரியாது.
இதுக்கு முன்னாடியா?
ஆ என்ன சொல்கிறேன்னு கேளு.
அப்படி என்னையா நடந்தது? ஆ சொல்லு.
இங்கே வா, இந்த பக்கம். தடுக்கி விழுந்தாப்பட்டி தாண்டவராய பூபதி கேள்விப்பட்டிருக்கியா?
தடுக்கி விழுந்தாம்பட்டி.
ஆமாம்,
அப்படிலாம் நான் யாரையுமே கண்டது இல்லை, பார்த்தது இல்லை.
அவரு ஒரு பெரிய ஜமீன்.
ஆ பெரிய ஜமீன்.
ஆமாம், அவருக்கு ஏகப்பட்ட சொத்து.
ஆ
3 பொண்டாட்டி இருந்தோம், முழுசா ஒருத்தி கூட கர்ப்பமாகலை.
ஆ 3 பொண்டாட்டியுமா?
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு ஆளா? என்னையா வளா ஒரு ஆளு?
அதனால் என்கிட்ட வந்து
ஆ
சொல்றத கேள்றா.
சொல்லுங்க.
ஆ, என்னடா திரும்பவே விட மாட்டேங்கிறானுவ.
நான் என்னையா பண்ணேன்? உன் தங்கச்சி தான் விட மாட்டேங்கிறா.
கழுத்தை கழுத்தை பிடிச்சிக்கிச்சுன்னா வைத்தியத்துக்கு நான் எங்கடா போவேன்? நானே ஒரு வைத்தியம்டா.
கம்முன்ருமா, நான் ஆம்பளை தாங்க மாட்டேன், ஓரளவு தான் பொறுமையா இருப்பேன்.
நான் வேறவங்ககிட்ட போனால் என்ன சிரிக்க மாட்டானா? இவ்வளோ என்னடா பைத்தியக்காரி வச்சுட்டு நம்மளாலே ஒன்றும் முடியல. ஏ என்னடா சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு மறந்தே போச்சுடா.
சொல்லியா ஏம்மா சொத்து இருக்குதுண்ணா, பத்து இருக்குதுண்ணா.
ஆ, அவருக்கு அவ்வளோ சொத்து இருக்குது, அதனால் அவருக்கே கட்டி வச்சிடலான்னு முடிவு பண்ணணும்.
ஆ ஆ ஆமா.
அதுக்குள்ளே என் தங்கச்சிக்கு இப்படி ஆயிடுச்சு.
ஆ
சரி குணப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கல்யாணத்தை ஒத்தி வச்சுட்டோம்.
ஆ அப்படியா?
ஆ
சரி, அந்த தடுக்கி விழுந்தா மட்டும் தாண்டவரனுக்கு எத்தனை வயசு இருக்கும்?
ஆ, வயசு தானே, அவர் சின்ன பையன்டா, மைனரு, ஒரு 70 வயசு தான் இருக்கான்.
ஆ என்னது
ஆ
70?
ஆ
சர்தாயா, உன் தங்கச்சிக்கு எப்படி பேய் பிடிச்சதுன்னு இப்பதான் தெரியுது.
ஆ ஆ, எப்படி?
இங்க பாரியா, முகத்தை பாரியா.
ஆ ஆ
இவ்வளவு போய் அந்த கிழவனுக்கு, அது 70 வயசு கிழவனுக்கு, நான்லாம் உன் கண்ணுக்கே தெரியல.
ஆ ஆ
இதுக்கு நீ அந்த கிழவனுக்கு கட்டி வைக்கிறதுக்கு இவ்வளவு பிடிச்சிருக்கு சட்டா முனி, அதுக்கே கட்டி வச்சுக்கலாயா?
ஆ ஆ ஆ ஆ, அந்த ஜடாமுனிக்கு கட்டி வச்சா சொத்து சுகம் கிடைக்குமா? அடே, அந்த தாண்டவராய பூபதி சொத்தை பத்தி கேட்டா நீ இப்படி பேச மாட்றா.
அப்படி என்னையா பெரிய சொத்து வச்சுக்கிறான் அவன்?
சொல்றேன் கேளு.
சொல்லு.
வடக்க பார்த்தா வரட்டு குட்டை,
ஆ
தெக்க பார்த்தா ஐயங்குட்டை,
ஆ
மேற்க பார்த்தா கந்தங்குட்டை,
ஐயோ.
கிழக்க பார்த்தீன்னு வச்சுக்க அமைதி பூங்காவான அரியாங்குட்டை.
ஆ
என்ன இந்த 4 குட்டைக்கும் உள்ள இருக்கிற இடம் பூரா ஐயாவது தாண்டா.
ஆ
எவ்வளோ கஷ்டப்பட்டாவது என் தங்கச்சியா அவருக்கு கட்டி வைக்காத விட மாட்டேன்.
ஆ ஆ கிளிய வளர்த்து பூனை கையில கொடுக்க போற அந்த மாதிரி
ஆ ஆ ஆ
சக்க செவேர்னு இருக்கிற தங்கச்ச அந்த கிழவனுக்கு கட்டி கொடுக்க போற.
ஆ ஆ,
பண்ணியா சொத்துக்கோசரம் பண்ற பண்ணியா?
டே, சொத்து இருந்தா நாளைக்கு என் தங்கச்சி ரொம்ப சந்தோஷமா இருப்பாடா.
அப்படித்தான், சரிதான்.
ஆ
நாதா, என்
ஆ,
ஐயோ திருப்பியுமா?
இதயத்தில் உங்களை கணவரா வரித்து விட்டேன்.
என்னையா
என்னை உங்கள் கரம் பிடித்து என்னை காப்பாற்றுங்கள். நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என் நாதா.
எல்லாம் பண்ணாதம்மா, என்னால முடியல.
அம்மா அப்படி ஓரமா நில்லம்மா. இவ்வளோ பேர் பார்க்கும்போதே இப்படி பண்றிய, யாரும் இல்லைன்னா என்னென்ன பண்ணுவ? என்னம்மா ஒரு அண்ணனுக்குன்னு ஒரு மரியாதை இல்லாத போச்சா? ஆ? என்னம்மா இப்படி பண்ற? டே மருது,
சொல்லுங்க பூசாரி.
என் தங்கச்சி உன் பேச்சத்தான் நம்புறா, இவன் இங்கே காதல் விட்டு நம்புறான்.
ஆ ஆமா
உன் பேச்சத்தான் ஓரளவுக்கு வச்சுக்கிறா, நீ சொன்னா தான் கேட்குறா.
ஆமா. ஆ
எந்த வீட்டுலடா அண்ணங்காரனுக்கு மரியாதை இருக்குது?
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
அப்பங்காரனுக்கே இருக்க மாட்டேங்குது. புள்ள பெருசாயிருச்சுன்னா அண்ணங்காரனுக்கு இருக்குமா?
ஆ
சரி, எப்படியாவது என் தங்கச்சி கல்யாணம் இந்த ஜமீன்தார் கூட நடத்தி வைய.
ஆ ஆ ஆ ஆ
உனக்கு அவர்கிட்ட சொல்லி அந்த அமைதி பூங்காவான அரியாங்குட்டியா உனக்கு பரிசா எழுதி கொடுக்க சொல்றேன்டா.
ஆ அப்படியா?
ஆ அதுக்கு ஏன்டா அங்க போற?
நாதா, நாதா, நீங்கள் எனக்கு கிடைத்து விட்டீர்கள் என் நாதா.
ஆ
நீங்கள் எனக்கு நல்ல தோதா.
தயவு செய்து என்ன யோசிக்க விடுமா?
இருங்க நாதா, நான் பேசிடுறேன். என் அண்ணன் ஒரு சுத்த சோதா.
நான் சோதா தான். பிள்ளைங்க என்னைக்கு
அதுதான் ஊருக்கவே தெரியுமே.
ம்
பிள்ளைங்க பெரிய ஆள் ஆயிட்டாவே அண்ணங்காரன் சோதா தான்.
ம்
ஆ
சரி சரி, இவனும் சொத்து எழுதி வைக்கிறாங்கிறான், அவளும் நம்மளைத்தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கிறா.
ஆ ஒன்னே ஒன்று தரேன்.
நமக்கும் வேலை இல்லை, எப்படியாவது வந்தவரையும் லாபம்னு கிடைக்கிறதெல்லாம் சுட்டிட்டு போயிடுவான். யோ பூசாரி, யோ பூசாரி, நான் முடிவு பண்ணிட்டியா?
ஏயா ஆ என்னடா?
நான் இல்லாம
ஆ
ஆ ஆமாடா,
உன் தங்கச்சி கல்யாணம் இல்லை.
அப்படியா?
ஆமா,
ஆமா.
அப்பா இப்பதான்.
நீ மணி அடிக்கிறதா
ஆ
ஆ
எப்படி இந்த ஊரே பார்த்து வியந்தாங்களோ அதே மாதிரி உன் தங்கச்சி கல்யாணத்தையும் அப்படி பண்றோம்.
ஆ ஆ அருமடா அருமடா, இப்பதான்டா எனக்கு நிம்மதியா இருக்குது.
இப்ப சந்தோஷமா?
ஏய் ஏய் டேய் டேய் கையெடு.
ஓ, நம்ம தங்கச்சியா?
ஏ அவ நம்ம தங்கச்சி தான், தங்கச்சினால இப்படி கை போடக்கூடாது.
அண்ணா, அண்ணா, நாதா தான், நான் பரவாயில்லண்ணா.
அப்படியா?
ஆ போடுங்க நாதா.
அண்ணான்னு மட்டும் கூப்பிடு, வா போலாம். நாதானு கூப்பிடாத, அண்ணான்னு கூப்பிடு, போ போலாம்.
நம்ம தங்கச்சி தான்.
ஏ போடா.
வாப்பா.
சேனாதிபதியாரே, அந்த சிங்கார சிட்டு சிற்பியின் மகள் கனிமொழியை கொண்டு வந்து விட்டேன். உறங்கிக் கொண்டிருந்த அவளை ஒருவருக்கும் தெரியாமல் மயக்க மருந்து கொடுத்து நமது ஆட்களை வைத்து தூக்கி வந்து விட்டேன்.
சபாஸ் சோரப்புலே, சபாஸ். அன்று பொன்னை தானப்ப நாயக்கரை கொன்று பொன்னை கொண்டு வரும் காரியத்தை அரைகுறையாகத்தான் செய்து முடித்தாய். அதனால் நான் சற்று ஆதங்கப்பட்டு கொண்டுதான் இருந்தேன். இன்று இந்த பெண்ணை கொண்டு வந்திருப்பதன் மூலம் அந்த குறையே தெரியாமல் செய்து விட்டாய். உடனே சென்று இழுத்து வா அந்த பைங்கிளியை.
உத்தரவு பிரபு. பிரபு, நீங்கள் விரும்பும் கொஞ்சும் கிளியை கொண்டு வந்து சேர்த்து விட்டேன். உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி விட்டேன்.
நீ போகலாம்.
சரி பிரபு.
ஆஹா, கனிமொழி, கற்கண்டு போல் இனிக்கின்ற கண்மணி, நீ காண்போரை சுண்டி இழுக்கும் கட்டு அழகு படைத்த பெண்மணி. அன்று கடற்கரையிலே என்னை நீ ஏமாற்றி விட்டாய். இன்று என் அறையிலே வந்து அகப்பட்டு கொண்டாய். உலகத்து எழில் முழுவதும் ஒன்று திரண்டு என் கண் முன்னே நிற்பது போல் தோற்றமளிக்கும் இன்ப சுரங்கமே, இன்று நீ என்னை ஏமாற்றவே முடியாது.
போதும், நிறுத்துங்கள் சேனாதிபதியாரே. நீங்கள் வகிக்கும் பெருமை வாய்ந்த பதவிக்கு சிறுமை வந்துவிடக் கூடாது என்றுதான் அன்று மாமல்லாபுரத்தில் நடந்த சம்பவத்தை மன்னரிடம் கூறாமல் விட்டு வைத்தேன். இனியும் உங்கள் இழிவுச் செயலை மன்னரிடம் கூடாமல் விடப் போவதில்லை.
<laughs> தாராளமாக சொல்லிக்கொள். அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. பெரும் பதவியிலே இருப்பவர்கள் மேல் உன் போன்ற சாதாரணமானவர்கள் கூறுகிற குற்றச்சாட்டு ஒரு நாளும் எடுபடாது என்பது இந்த நாடறிந்த விஷயம். என் மீது பொய் குற்றம் சுமத்துவதாக கூறி என்னால் எளிதில் தப்பித்துக் கொள்ள முடியும்.
பதவியை கண்டு பயமுறுத்தி பெண்களை வேட்டையாடும் நீங்கள் ஒரு பெரும் மோசக்காரர். பதவி கொண்டு பெண்களை அனுபவிக்க நினைக்கும் நீங்கள் மகா அயோக்கியர்.
பேசு கனிமொழி, பேசு. என்னை பற்றி நீ என்ன வேண்டுமானாலும் பேசு. அதனால் எனக்கு எந்த மோசமும் வந்து விடாது. உன்மேல் நான் கொண்டிருக்கும் மோகமும் குறைந்து விடாது. உன்னை கண்ட நாள் முதல் என்னுடைய துணைவியாக்கி கொள்ள வேண்டும் என்று துடியாய் துடிக்கிறது என் மனம். உண்மையிலுமே உன் ஒப்பற்ற வடிவழகால் என் மனதை கவர்ந்து விட்டாய். உலா வரும் ஒளிக்கதிரே, நிலா முகம் கொண்ட நித்திலமே, பலாவின் சுளையை விடவும் இனியவளே, என்னை ஏற்றுக்கொள், உன் மனதை மாற்றிக்கொள்.
சீ, போதும், நிறுத்து. தூய்மையான எந்த பொண்ணும் உனக்கு துணையாக ஏற்றுக்கொள்ள மாட்டாள். மானமுள்ள எந்த மங்கையும் உனக்கு மனைவியாக வர ஒப்புக்கொள்ள மாட்டாள். இறுதியாக எச்சரிக்கிறேன், மரியாதையாக நடந்து கொள்.